மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மதுரையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை பெருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதன் முக்கிய நிகழ்வான மீனாட்சி திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் அம்மனுக்கு மங்கள நான் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது.
மாங்கல்யதாரண முகூர்த்த சுபமுகூர்த்த ஸ்திதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து.
சுபமுகூர்த்தோஸ்து.
மாங்கல்யதாரண சுபமுகூர்த்த ஸ்திதி பவந்தோ
பின்னாடி பூக்கூடை நல்லா இழுங்க.
கோயிலின் உள்ளேயும் வெளியேயும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் மாங்கல்யத்தை புதுப்பித்துக் கொண்டனர். திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு மதுரை சேதுபதி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மெகா விருந்து நடைபெற்றது. விருந்து முடிந்த கையோடு பக்தர்கள் மொய்ப்பந்தலில் திருக்கல்யாண மொய் எழுதினர்.